ஏய், என்னய்யா ஏதோ கையில் பிடிங்கி பற்றி இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துருக்கிறீங்க?
ஆமாம், என் கையில் இருக்கிறது தான் இது நன்னாரி. இந்த நன்னாரியோட வேர் பாகம் தான் நமக்கு வந்து மருத்துவ குணமாக பயன்படுது. இந்த நன்னாரி சர்பத் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கோடை காலத்தில் நாம் நிறைய பயன்படுத்துவோம். அப்படிப்பட்ட அந்த மருத்துவ குணம் உள்ளது தான் இந்த நன்னாரி கொடி அப்படின்றது. ரொம்ப நறுமணம் மிக்கது. அதனால் வந்து இதை குடிக்கிறதுக்கே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை தான் வந்து இந்த நன்னாரி அப்படின்றது. இது முக்கியமாக இந்த யூடிஐ இன்ஃபெக்ஷன், அதாவது சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை, சிறுநீரக தொற்று வருது பார்த்தீங்களா, அது மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை தரக்கூடிய ஒரு மூலிகை தான் வந்து இந்த நன்னாரி. இதில் எடுக்கக்கூடிய அந்த வேர் கஷாயம் தான் நமக்கு வந்து மருந்தாக பயன்படுது. ஒரு வெகு சிறப்பானது, உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. அது இல்லாமல் ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடியது, மருத்துவ குணம் மிக்கது. முக்கியமாக அந்த சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு எளிய முறையில் சிறப்பான தீர்வை தரக்கூடிய மூலிகை இந்த நன்னாரி அப்படின்றது. இது முக்கியமாக எல்லா இடத்துலையும் வயல் வரப்புகளில் கண்டிப்பாக இது வந்து தன்னிச்சையாக சின்ன சின்ன கரட்டு பகுதியில் தன்னிச்சையாக விளையக்கூடிய ஒரு மூலிகை இது.
ஐயா, மக்களுக்கு தேவையான நன்னாரி மூலிகையிலேருந்து அற்புதமான தகவல் சொல்லியிருக்கீங்க. நன்றிங்க.
நன்றி.